சேலம் தரணிதரன், ஒரு சாஃப்ட் டச் இருக்கு, அதனாலதான் இன்னைக்கு ஆளுநருடனான தேநீர் விருந்துல முதலமைச்சர் கலந்து கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு பார்வையை முன்வைக்கிறார். அதை தாண்டி பிரதமருடைய உரையிலிருந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், நீங்க தான் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வச்சிருந்தீங்க, இப்ப அதோடைய அடுத்த வருஷனா தான் இந்தியா கூட்டணியும் வைத்திருக்கிறீர்கள். ஆனால் மதச்சார்பற்ற அந்த வார்த்தையை தொடர்ந்து காங்கிரஸ் கூட்டணி பயன்படுத்தும் பொழுது இன்றைக்கு மதச்சார்பற்ற சிவில் சட்டம் அப்படிங்கிறத தான் பிரதமர் வலியுறுத்துகிறார். நாடு 75 ஆண்டுகளாக ஒரு சட்ட மத ரீதியாக வெவ்வேறு சட்டங்கள்ல இருந்துச்சு, இது ஒரே சட்டத்துக்கு கீழே வர வேண்டியது காலத்தின் தேவை அப்படின்னு குறிப்பிடுறார். உங்களுடைய பதில்?
நியூஸ் 7 நேயர்களுக்கு வணக்கம் மேடம். முதல் விஷயம் தான், பிரதம மந்திரி அவர்களோட உரையும் நம்மளோட முதலமைச்சரோட உரையும் நீங்க பிரிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான். பிரதம மந்திரியோட உரை நாட்டு மக்களை எப்படி பிரிக்கலாம், மதத்தை வச்சு எப்படி பிரிக்கலாம் அப்படிங்கிறத நோக்கி போகும். அது நம்ம முதலமைச்சரோட உரை எப்படி இருக்குன்னா, திராவிட மாடல் அரசு எப்படி, அதனாலதான் வந்து ஃபோக்கஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்ப யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது வந்து சட்ட ஆணையமே, 21வது சட்ட ஆணையமே வந்து இப்ப இருக்க காலகட்டத்துல அது வந்து சரியா வராது, நாட்டுக்கு அது சரி கிடையாது அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து இப்ப வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடை பத்தியும் வக்ஃப் வாரியத்தை பத்தி இப்ப பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா, மகாராஷ்டிராவிலையும் ஹரியானாவிலையும் ஜார்க்கண்ட்லயும் இப்ப தேர்தல் வரப்போகுது. இவங்க மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யல. எப்பப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்பப்பெல்லாம் மதத்தை கையில எடுத்து அதை வச்சு மக்களை மத சார்பா மக்களை பிரிக்கணும் அப்படிங்கிறது தான் மோடி தொடர்ந்து செஞ்சுட்டு வராரு. 2001 குஜராத் முதலமைச்சராக அந்த போது பண்ணாரு. பிரதம மந்திரி ஆனதுக்கு அப்புறம் 2014 இருந்து தொடங்கி தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, நீங்க சொல்ற மதச்சார்பற்றத்தை அவங்க சொன்னா மட்டும் அதுல ஒரு பார்வை நம்ம பார்க்கணுமா?
சரிங்களா? இப்ப இல்லைங்களா, அப்படி சொல்லிங்களே, இங்க பாருங்க, யூனிட்டி.
மதச்சார்பின்மைங்கிறது நீங்க சொல்றது, இப்ப அவங்களும் அதை சொல்றாங்க.
ஏங்க, இந்தியாங்கிற நாடு வந்து மதம், மொழி, கலா வேற்றுமைப்பட்டது. சரிங்களா? யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான் இந்தியா. யூனிஃபார்மிட்டிங்கிறது இந்தியா கிடையாது. இந்தியாங்கிற நாடே ஒரு ஐடியா. சுதந்திரத்தின் வரைக்கும் நம்ம பேசுறோம். சரிங்களா? மற்ற நாடு மாதிரி கிடையாது. இங்க வந்து பல மொழிகள் மக்கள் பேசுறாங்க, பல கலாச்சாரம் பின்பற்றாங்க, பல மதங்கள் இங்க இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து அந்த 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 டிவர்சிட்டியை எம்ப்ரேஸ் பண்றதா நாடு. அதுக்காக தான் வந்து நம்ம இந்த மாதிரி சட்டங்கள்லாம் இருக்குது. அதை வந்து நம்ம யூனிஃபார்மிட்டி கொண்டு வரோம் அப்படின்னு நினைக்கிறது வந்து இந்த நாட்டோட ஐடியாக்கே தவறான விஷயம். சரிங்களா? இப்ப யூனிஃபார்மிட்டி கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்கல்ல, நான் ஒண்ணு சொல்றேன், ஹிந்து மதத்துக்குள்ளார யூனிஃபார்மிட்டி கொண்டு வரணும். இந்தியாவிலே வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் முதல் முறையா நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து எல்லா ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து உத்தரப்பிரதேசல கொண்டு வரலாமே பாஜக. ஹிந்துஸ்துக்குள்ளார யூனிஃபார்மிட்டி கொண்டு வரட்டும், குஜராத்ல ஒரு யூனிஃபார்மிட்டி கொண்டு வரட்டும், ராஜஸ்தான்ல கொண்டு வரட்டும், மத்திய பிரதேசல கொண்டு வரட்டும், அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்னு கொண்டு வரலாமா? பாஜக கொண்டு வராங்களா? இந்த பாஜகங்கிறது வந்து ஹிந்து ரிலீஜனுக்கே ஆபத்தான ஒரு கட்சி. எதனால அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இவங்க வந்து இந்த ஹிந்து ரிலீஜனை வந்து
இது அதேதான் விமர்சனம் இல்லையா?
கிடையாதுங்க. இது நான் ஓப்பனா இங்கிலீஷ் மீடியால வைக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, ஹிந்துசம்ங்கிறதே வந்து ஒரு வே ஆஃப் லைஃப், சரிங்களா? It's pluralistic society. ஆனா அதை வந்து நீங்க வந்து ஒரு சாமியை தான் கும்பிடணும், ஒரு தரப்பு வழிபாடு தான் நீங்க பின்பற்றணும் அப்படின்னு பாஜக சொல்றாங்க. அதனால பாஜகவோட ஹிந்து வந்து 97% ஹிந்துஸை புறக்கணிக்குது. அதனாலதான் சொல்றேன் ஹிந்துஸ்கே ஆபத்தான கட்சி பாஜகன்னு. இன்னொரு விஷயம், அவங்க கட்சி அரசியலுக்காக தான் மதத்தை யூஸ் பண்றாங்க. உத்தரப்பிரதேஷ்ல வந்து மாட்டு இறைச்சி வச்சிருக்காங்கன்னு ஒருத்தர் கொலை செய்யறாங்க. கோவால அதே பாஜக முதலமைச்சர் அவர்கள் போயிட்டு பீஃப் பிரியாணி ஃபெஸ்டிவல்ல கலந்து கொள்றாரு. அதுல இருந்தே தெரிய வேணாமா அவங்களோட இரட்டை நிலைப்பாடு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பேசியிருக்காரு, one nation one election. One nation one எலெக்ஷனுங்கிறது சாத்தியமே கிடையாது. இந்தியாவில இல்லாத ஒண்ணு கிடையாது. 50கள்ல இருந்தது, 60கள்ல இருந்தது. அதுக்கப்புறம் தேர்தல் மாறி மாறி நடக்கிறதுனால தான் அந்த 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 ப்ராசஸை விட்டு போனோம்.
அரசியல் கட்சிகள் அதை ஆதரிக்கணும், அதை ஏத்துக்கணும் அப்படின்னு தானே சொல்றாரு பிரதமர்.
ஏங்க, இந்த தேர்தலே ஒன்றிய அரசு தேர்தலே இந்த தேர்தல் ஆணையத்தால எந்த ஒழுங்கா நடத்த முடியல. கிட்டத்தட்ட 3 மாசம் நடக்குது. தேர்தல் அனௌன்ஸ் பண்ணி தேர்தல் முடியறதுக்கு 3 மாசம். எல்லா மாநிலத்துக்கும் இதுலயே சேர்ந்து தேர்தல்னா என்ன, ஒரு வருஷம் தேர்தல் நடத்துவாங்களா? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இப்ப வந்து 3 வருஷம் கழிச்சு ஒரு ஆட்சி டிஸ்மிஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மாநிலத்துல மைனாரிட்டி அரசு 3 வருஷம் கழிச்சு டிஸ்மிஸ் ஆயிடுச்சு, 2 வருஷத்துக்கு மட்டும் தேர்தல் வைப்பாங்களா? இல்ல 2 வருஷம் குடியரசு ஆட்சி நடக்குமா? இல்ல ஆளுநர் ஆட்சி நடக்குமா? இல்ல ஒரு வருஷத்துல ஆட்சி கவுந்துருச்சு, 4 வருஷத்துக்கு மட்டும் என்ன குடியரசுத் தலைவர் ஆட்சி நடக்குமா? இல்ல ஒரு வருஷத்துக்கு கவுந்துருச்சு, இல்ல ஒன்றிய அரசே வந்து ஒரு வருஷத்துல கவுந்துருச்சு, அப்புறம் எல்லா மாநிலத்துக்கும் திருப்பி தேர்தல் வைப்பாங்களா? இதெல்லாம் வந்து டிஸ்கிரிபன்சி இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி ஆராய்ச்சி, இதை பத்தி நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ரிசர்ச் நிறைய சொல்லியிருக்காங்க. இத்தாலியில வந்து இந்த மாதிரி தேர்தல் நடத்தலாமான்னு பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தேர்தல் ஒன்னா நடக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த ஒன்றிய அரசோட விஷயங்கள் தான் ஃபோக்கஸ் ஆகும். மாநில அரசான ஃபோக்கஸ் மக்களோட லா அண்ட் ஆர்டர், கல்வி, மருத்துவம் இதெல்லாம் வந்து பின்தங்கி போகும். அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து மக்களோட என்ன சொல்றது, மக்கள் எதுக்காக ஓட்டு போடுறாங்கிறதே வந்து கொஞ்சம் நேஷனலைஸ் இஷ்யூவா போயிடும். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைன்னு வந்துரும். ஆனா அவங்க ஆக்சுவல் டே டு டே பிரச்சனை வராது. அதனால டெமோக்ரஸி நல்லது கிடையாதுன்னு ஆராய்ச்சியே சொல்லியிருக்காங்க. இன்னும் இங்க பாருங்க, இந்தியாவோட சின்ன ஜனநாயகம், ஒரே மொழி பேசுற ஜெர்மனி நாட்டுல அந்தந்த மாநிலம் தான் வந்து எவ்வளவு எப்படி தேர்தல் ஆணையரை அவங்க தான் முடிவு செய்யறாங்க. இப்ப ஜெர்மனி போனீங்கன்னா அந்தந்த மாநிலத்துக்கு அந்தந்த மாநிலம் தான் தேர்தல் ஆணையர் முடிவு செய்யறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலயும் ஒவ்வொரு வருஷம் தேர்தல். இப்ப பெர்லின் மாநிலத்துல வந்து 5 வருஷத்துக்கு ஒரு முறை மாநில அரசு தேர்தல் நடக்கும். மியூனிக் மாநிலத்துல வந்து 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தேர்தல் நடக்கும். சோ அதுவே மாறுது. சோ இந்த மாதிரி சின்ன நாடுகள் எல்லாமே வந்து அந்த அளவுக்கு ஒரு அட்டானமி இருக்கும்போது இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாட்டுக்கு நீங்க எதுக்காக வந்து ஒரே தேர்தல் ஒரே நாடுன்னு கொண்டு வரணும்? சின்ன நாடுகளே வந்து அந்தந்த மாநிலத்துக்கு தேர்தல் நடத்துறதுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அந்தந்த மாநிலம் எப்படி தேர்தல் நடத்தணும்னு முடிவு செய்யறாங்க.
சரி, அப்படி நீங்களே சொல்றீங்க இது சாத்தியம் இல்லை, இது வந்து ஒரே நேரத்துல தேர்தல் நடத்துறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. நீங்களே இன்னொரு வார்த்தையும் சொன்னீங்க, அடுத்து வரப்போகிற தேர்தலை மனதில் வைத்து தான் இந்த 2 மசோதா குறித்தும் பேசுகிறார் பிரதமருங்கிறீங்க. இது அப்ப அடுத்து தேர்தல் நடத்த தானே போறாங்க, அப்ப தேர்தல் நடக்க போகுதுன்னா இது முரணா இருக்குல்ல நீங்க சொல்றது?
இல்லைங்க, நான் சொல்றது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது வந்து சாத்தியமில்லாத விஷயம். ஏன்னா அது வந்து இந்த தேர்தல் ஆணையத்துக்கு நடத்துறதுக்கு அந்த கெப்பாசிட்டியும் கிடையாது. அதே மாதிரி நடைமுறை சிக்கலும் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. அது வந்து வாயில பேசலாம், ஆனா நடத்துறதுக்கு சாதகமே கிடையாது. நான் கேட்கிற கேள்விக்கு பதிலே வரலையே. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டிஸ்மிஸ் ஆயிட்டா என்ன பண்ணுவாங்க? ஒரு மாநில அரசு இல்ல ஒன்றிய அரசு எல்லா மாநிலத்துக்கும் ஒரு வருஷத்துக்காக தேர்தல் நடத்துவாங்களா, இல்ல 5 வருஷத்துக்கு தேர்தல் நடத்துவாங்களா? அப்படி இருக்கும்போது நீங்க 5 வருஷம், இப்ப ஒன்றிய அரசு வந்து 4 வருஷத்துல டிஸ்மிஸ் ஆயிருச்சு, மீதி இருக்கிற மாநில அரசுக்கும் நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தேர்தல் நடத்துறீங்கன்னா அது வந்து அந்த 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 தேர்தல் நடத்த மக்களுக்கு எதிராக போகாதா? அது புரியுதுங்களா நான் சொல்றது? சோ அந்த மாதிரி நடைமுறை சிக்கல் வந்து எக்கச்சக்கமா இருக்கு.
இல்ல, இப்ப இன்னொரு பக்கம் வந்து முதலமைச்சர் கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்புகள், அரசு வேலை அடுத்த 26க்குள்ள 75,000 பேருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? அதை எப்படி, என்ன திட்டம் வைத்திருக்கிறது அரசு, அதை எப்படி செயல்படுத்த போகிறது? முதல்வர் மருந்தக திட்டமும் அடுத்த செப்டம்பர்ல தொடங்க போறீங்க, அதெல்லாம் எப்படியான ஒன்றாக செயல்படுத்த போறீங்க? அது குறித்த உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல மேடம், நீங்க வந்து நம்ம ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னா எண்ணற்ற திட்டம், இல்லம்தோறும் கல்வி, இல்லம்தோறும் மருத்துவம், இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல தொடங்கி இப்ப ஜான் ரேஸ் அப்படின்னு உலக புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர் வந்து இந்தியா ஃபுல்லா எல்லா மாநிலங்களும் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. அவரு சொன்னதை எடுத்து உலக வங்கி இது இந்தியா இருக்க எல்லா மாநிலங்களும் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடு என்கின்ற மாநிலம் நம்ம தலைவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் இந்தியாவுக்கே ஒரு முன்னோடி மாநிலமா திட்டங்களை விலகிட்டு இருக்காங்க. புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமா இருக்கட்டும், எல்லா திட்டம், காலை உணவு திட்டம், இது எல்லாமே வந்து ஒரு இந்தியாவுக்கு ஒரு முன் உதாரண திட்டமா இருக்கு. இது எல்லாமே வந்து சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து தமிழ்நாடை வந்து ஒரு ஆசியா கண்டத்துல ஒரு வளர்ந்த இடமா கொண்டு போறதுக்கான திட்டம். அதனால வேலை வாய்ப்புகளை நான் வந்ததுல இருந்தே நிரப்பிட்டு இருக்கோம். இப்ப 75,000 சொல்லியிருக்கோம். அதையும் அதையோட ஜாஸ்தி பண்ணுவோம். நம்ம சொல்றதோட சேர்த்து தான் பண்ணியிருக்கோம். என்னென்னா நம்ம தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருக்கோமோ அதோட அதை மட்டும் செய்யாம சொன்னது சேர்த்து செஞ்சிருக்கோம்.
முதல்வர் மருந்தகம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே
அதுதான் உதாரணம். நம்ம வந்து மாதந்தோறும் அரசு பள்ளியிலேருந்து கல்லூரிக்கு போறவங்க 1000 ரூபாய் கொடுக்கறதுனால தேர்தல் வாக்கு சொல்லாத திட்டம். ஸோ அந்த மாதிரி சொல்லாத விஷயங்கள் பண்றோம்.
இல்ல, ஷாம் சார் கூட குறிப்பிட்டாரு, மத்திய அரசுடைய ஒரு திட்டம் இருக்கு இல்லையா, மருந்தகம், மலிவு விலை மருந்தகம்னு ஒரு திட்டம் இருக்கு.
அதனால வந்து நம்ம இது வரைக்கும் சொன்னது எல்லாமே செஞ்சோம், பெர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்றோம். இப்ப காலை உணவு திட்டமே ஃபர்ஸ்ட் பைலட் ஸ்கூல் 500 ஸ்கூல் ஆரம்பிச்சு இப்ப எல்லா அரசு பள்ளிக்கும் போய் இப்போ கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் அந்த ஸ்கீம் எக்ஸ்டெண்ட் ஆயிருச்சு.
தரணிதரன், நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா?
ஸோ எல்லாமே வித்தின் 1 இயர். அதுவும் நீங்க வந்து டெலிவரபிள்ஸ் பாத்தீங்கன்னா இம்பெக்கபிளா இருக்கு. அதுல வந்து நம்ம ஒரு இந்த பேச்சு பொருளாவே.
உங்களோட லைன் வந்து ஒன் வே, நீங்க பேசுறது மட்டும் தான் கேக்குது, நான் பேசுறது உங்களுக்கு கேட்கல.